நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான கீரைகளில் ஒன்று தான் இந்த மாயன் கீரை. மாயம் செய்யும் மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. மெக்சிகோவில் மாயனின பழங்குடியின மக்கள் வந்து இந்த கீரையை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் இந்த கீரையை மாயன் நம்ம சொல்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பரவலாக இந்த கீரை வந்து பயன்பாட்டில் இல்லை. ஆனால் கேரளாவில் பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து அதிக அளவில் பயன்பாட்டில் இருக்குது. இந்த கீரையில் வந்து மற்ற கீரைகள் மாதிரி இல்லாமல் எல்லா சீசன்லேயும் நம்மளுக்கு கீரைகள் இருந்துகிட்டே இருக்கும். கீழே வச்சிங்கன்னா நல்லா ஹைட்டாக மரம் மாதிரியே போய் நல்லா வளரும். இப்போ நான் மாடியில் வந்து ஒரு 25 லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். எனக்கு அதுவே கொஞ்சம் நல்லா மரம் மாதிரி நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. நாங்கள் வச்சப்போ ஒரு சின்ன கிளை, இப்போ நல்ல மரம் மாதிரியே இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி மற்ற மற்ற இடத்துல அந்த காம்புகளை சொருவுறப்ப நல்லா வந்து நம்மளுக்கு துளிர் விட்டு வளரும். மாடி தோட்டத்தில் வந்து நம்ம கீரைகளுக்காக இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம். வருஷம் முழுதும் வந்து நம்மளுக்கு இந்த கீரை வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கும். சீசன்லாம் கிடையாது நம்மளுக்கு. இந்த கீரையில் வந்து மற்ற கீரைகளை விட விட்டமின், கால்சியம், பீட்டா கரோட்டின்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லா கீரைகளையும் சமைக்கிற மாதிரியே இந்த கீரைகளை சமைக்கலாம். கசப்புத்தன்மை இருக்காது.